சங்ககிரி ஐவேலி ஊராட்சியில் ரூபாய் 2.55 லட்சம் மதிப்பீட்டில் பராமரிப்பின்றி கிடக்கும் சுகாதார வளாகம். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே ஐவேலி ஊராட்சி 5வது வார்டு அக்கமாப்பேட்டை ஆதி திராவிடர் தெருவில் 400க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். அங்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் ஒருங்கிணைந்த மகளிர் சுகாதார வளாகம் கட்டப்பட்டுள்ளது. கடந்த 2012ஆம் ஆண்டு ரூபாய் 2.55 லட்சம் மதிப்பீட்டில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்துவிடப்பட்டது. இந்நிலையில் கடந்த 3 வருட காலமாக சுகாதார வளாகம் பராமரிப்பின்றி கதவுகள் பெயர்ந்தும் பீங்கான் பொருட்கள் உடைந்தும் பெண்கள் குழந்தைகள் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. மேலும் கட்டிடத்தில் ஆங்காங்கே விரிசல்கள் ஏற்பட்டு மழைநீர் சுவர்களின் வழியாக சென்று சொட்டுகிறது. இதனால் கட்டிடத்தின் உறுதித்தன்மை குறைந்து வருகிறது. மேலும் குடிநீர் குழாய்கள் உடைந்து தண்ணீரின்றி தொட்டிகள் வறண்டு காணப்படுகிறது. இதனால் கழிப்பறையை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதால் மக்கள் இரவு நேரங்களில் சாலை ஓரங்களில் திறந்த வெளி கழிப்பிடமாக செல்கின்றனர். இது குறித்து ஊராட்சி மன்றத்தில் பொதுமக்கள் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. எனவே ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து கழிப்பறை சீரமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு விட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
இந்த இது உள்ள வந்து செட்டி, இந்த பைப்பு, பீங்கான் இது எல்லாமே நல்லா எல்லாம் உடஞ்சிருக்குது. உள்ளே போகவே முடியலைங்க சார். நாங்களும் முடிஞ்ச அளவு கழுவி கழுவி தான் உட்காரோம். அப்பயுமே வேற வழி இல்லை, நாற்றுலேயே வந்து உட்காந்து இருந்துட்டு போயிடுறோம். ரூம் நிறையா இருந்து என்ன சார் பண்ணுறது? எதுவுமே யூஸ் பண்ண முடியலையே. நிறையா ரூம் இருக்குது, குளிக்கிற ரூம்லேருந்து குழந்தை
தேங்காய் வைக்க முடியல, தண்ணி வருதுன்னா தண்ணி வராது. இந்த தொட்டி உடஞ்சிருச்சு. இது அக்கமாப்பேட்டை ஐவேலி கிராமம், ஆதிதிராவிடர் தெரு. நாங்கள் 1000 குடும்பம் இங்கே வசிக்கிறோம். பாத்ரூம் வந்து கொஞ்சம் இதாகி போச்சு. எல்லாம்
2011, 2012இல் கட்டணத்துங்க. எல்லாம் உள்ளே போக முடியல.
அது வந்து சீலிங்கெல்லாம் உடஞ்சிருக்குது.
பாசம் நிறைய பைப்பு தண்ணியெல்லாம் உடஞ்சி பாசம்லாம் நிறைய பிடிச்சி எல்லாம் வழுக்கி விடுது. நிறைய பேர் வழுக்கி விழுந்துட்டாங்க. வழுக்கி விழுந்து கால் உடஞ்சி ஜிஹெச்சில் போய் கட்டு கூட போட்டு வந்துட்டாங்க. மேலே வந்து சீலிங்லாம் பேந்து உழுவுது.
பாஸ்.
எந்த நேரம் என்ன நடக்குன்னு தெரியாது. நாங்கள் பயத்தில் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கோம். வேறு வழி இல்லை. எங்கள் வீட்லேயும் டாய்லெட் இல்லை. வேறு வழி இல்லாமல் பயத்தில் நாங்கள் வந்து போயிட்டு இருக்கிறோம். நாங்களே கழுவி நாங்களே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். வேறு வழி இல்லாமல் குழந்தைங்க ஸ்கூலுக்கு வர குழந்தைங்களும் வழி இல்லாமல் வந்துட்டு போகிறாங்க. நிறையா குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியாமல் ஹாஸ்பிட்டலுக்குலாம் தூக்கிட்டு போயிட்டு வந்துருங்க சார். எப்படியாவது.